அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வ பரக்காத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய ஏக இறைவனை போற்றி புகழ்ந்தவனாக, சலாத்தும் சலாமும் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அவர்கள் மீதும் அவர்களை பின்பற்றிய உத்தம சஹாபாக்கள், தாபீன்கள், தபோ தாபீன்கள், அவுலியாக்கள், அன்பியாக்கள், சுஹதாக்கள், இங்கு குழுமி இருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய அருள் என்றென்றும் கிட்டத்தட்டமாக என்று கூறிக்கொண்டு மாவட்ட மாநாடிலே பேசுவதற்கான வாய்ப்பளித்த ஏக இறைவனுக்கு நான் நன்றி சொல்லிவிட்டு முதலிலே என்னுடைய உரையை நான் ஆரம்பம் செய்கின்றேன். கடலூர் தெற்கு மாவட்டத்தினுடைய என்னுடைய தாய் தந்தை ஊரான இந்த லால்பேட்டையிலே மாநாடை போல் திரண்டு இருக்கக்கூடிய இந்த பொதுக்கூட்டத்திற்கு தலைமை ஏற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய என் பாசத்துக்குரிய இந்த மாவட்டத்தினுடைய தலைவர் ஒருங்கிணைப்பாளர் எம்.எச். மெஹராஜிதீன் அவர்களே, முதலில் தலைமை ஏற்ற என் பாசத்துக்குரிய தம்பி ஏ யாசித் அரபாத் அவர்களே, முன்னிலை வகித்திருக்கக்கூடிய இந்த மாவட்டத்தினுடைய செயலாளர் அருமை சகோதரர் என் அமானுல்லா அவர்களே, மாவட்டத்தினுடைய பொருளாளர் முகமது அய்யூப் அவர்களே, கடலூர் வடக்கு மாவட்டத்தினுடைய தலைவர் அருமை சகோதரர் எம் அபூபக்கர் சித்திக் அவர்களே, மாமகவுடைய மாவட்ட செயலாளர் மதார் சாண்ணன் அவர்களே, மமக தமுமுகவுடைய பொருளாளர் ஜாக்கிர் ஹுசேன் அவர்களே, இந்த மாவட்டத்தினுடைய துணை செயலாளர் அருமை சகோதரர் அப்துல் சமத் அவர்களே, ஆசிக் அவர்களே, துணைத் தலைவர் ஹாரிஸ் அவர்களே, பேரூராட்சி மன்றத்தினுடைய துணைத் தலைவர் எஸ்.ஏ. அகமது அலி அவர்களே, இக்ராமுல்லா அவர்களே, எனக்கு முன்பு உரை நிகழ்த்திய ஒருங்கிணைந்த மாவட்டத்தினுடைய தலைவரும் முன்னாள் மாவட்டத்தினுடைய துணை செயலாளரும் எங்களை எல்லாம் இந்த கழகத்தில் இணைப்பதற்கு பாடுபட்ட எங்கள் அருமை சகோதரர் எஸ்.எம். ஜின்னாபாய் அவர்களே, எனக்கு பின்பு நீண்டு உரையை நிகழ்த்தி இருக்கக்கூடிய எங்கள் பாசத்துக்குரிய மாநில துணை பொதுச் செயலாளர் மமக எஸ் ஹாரூன் ரஷீத் அவர்களே, சிறப்பான எழுச்சி உரையை தர வந்திருக்கும் எங்கள் பாசத்துக்குரிய மாமகவுடைய பொதுச் செயலாளர் எம் தமிமுன் அன்சாரி அவர்களே, நிறைவுரையும் சிறப்புரையும் தந்து இந்த மாவட்டத்திற்கு நல்லதொரு ஒழுக்க மாண்புகளை கற்றுக் கொடுக்க வந்திருக்கக்கூடிய எங்களுடைய மாநில தலைவர் மௌலவி JS Rifai Rashadi அவர்களே, உங்கள் அனைவர் மீதும் இங்கு குழுமி இருக்கக்கூடிய நம் நகர ஒன்றிய மாவட்ட நிர்வாகிகள் அனைவர் மீதும் அல்லாஹ்வுடைய அருள் என்னென்றும் கிட்டத்தட்டமாக என்று கூறிக்கொண்டு என்னுடைய உரையை நான் ஆரம்பம் செய்கின்றேன். பல்வேறுபட்ட கோரிக்கைகளை உங்களிடம் பேசுவதற்காக மாநில நிர்வாகிகள் வந்திருக்கிறார்கள். இந்த இரண்டு கோரிக்கையை மட்டுமே நான் சொல்வேனே தவிர அதை முழுமைப்படுத்தக்கூடியது மாநில நிர்வாகிகள். இன்று தமிழ்நாடு முழுக்க சூறாவளி சுற்றுப்பயணமாக நாம் எடுத்த இரண்டு கோரிக்கைகளை என்றுமே பின்வாங்க மாட்டோம் என்று அடிப்படையிலே கிடைத்த இடஒதுக்கீடில் ஏற்பட்ட தவறுகளும் இந்த இடஒதுக்கீடை எங்களுக்கு பற்றாது, இன்னும் இடஒதுக்கீடை அதிகரித்து தர வேண்டும் என்ற அடிப்படையிலே மாநில நிர்வாகிகள் தமிழ்நாடு முழுவதும் சூறாவளி சுற்றுப்பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். மற்றொரு கோரிக்கை, சிறையில் வாடக்கூடிய இஸ்லாமியர்கள், இஸ்லாமியர் அல்லாதவர் சிறைவாசிகளை இந்திய அரசு அமைப்புக்கு உட்பட்டு 10 ஆண்டுக்கு மேல் சிறையில் இருக்கக்கூடிய சிறை கைதிகளை விடுதலை செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் 2 எம்எல்ஏக்கள் சட்டசபையில் இந்த கோரிக்கையை பலமுறை வைத்தும் செவிசாய்க்காத சூழ்நிலையிலே பொதுக்கூட்டத்தின் வாயிலாக மக்களுக்கு இந்த நாட்டில் என்ன நடக்கிறது என்பதை தெரிய வைத்துவிட்டு மிகப்பெரிய போராட்ட களம் அமைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆவா. அதற்கான ஒத்திகை பொதுக்கூட்டம் தான் மாநாடை போல மக்களை திரட்டி நடத்தி கொண்டிருக்கிறார்கள். மற்ற விஷயங்களை மாநில நிர்வாகம் பேசும். ஒட்டுமொத்தமா LALPET என்னுடைய தகப்பனுடைய ஊர் இது. இந்த ஊர்ல இந்த அமைப்பு ஆரம்பிக்கும் போது இருந்த நிர்வாகிகள் இப்ப பல பேர் எங்களோட இல்ல.
அத முக்கியமா இந்த ஊர்ல இந்த அமைப்பு இன்னைக்கு வலுவா ஆச்சு அப்படின்னா, மறைந்த சகோதரர் முனோர் ஹுசேன் என்ற ஒரு மனிதன் எல்லா விஷயத்துக்குமே தலை ஓங்கி நிற்கவில்லை என்றால் இந்த தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் என்ற அமைப்பு இந்த அளவுக்கு இங்க வலுப்பெற்றிருக்காது. அவருடைய நினைவாக தான் இன்ஷா அல்லாஹ் இந்த நினைவரங்கமே வைக்கப்பட்டுள்ளது. முனவர் ஹுசேன் என்ற ஒரு மனிதனோடு சேர்ந்துதான் முதல் முதலில் நகர செயலாளர் என்ற பதவியை லால்பேட்டில் எனக்கு கொடுத்தாங்க. அந்த முனவர் ஹுசேன் என்ற ஒரு சகோதரர் எங்க கூட உறுதுணையா இல்லை அப்படின்னா இந்த ஊருடைய கட்டமைப்பு எப்படின்னா குடும்பத்தில் வலுவாக இருக்க வேண்டும். அப்படி இருந்தா தான் இந்த ஊர்ல வந்து அன்னைக்கு இருந்த சூழ்நிலையில நம்மளால அமைப்பு நடத்த முடியுன்ற சூழ்நிலை தான் இந்த ஊர்ல அமைப்பு ஆரம்பிச்சாங்க. ஒரு காலத்துல மண்ணடி ஜெயலாதீன் தெருமுனை பிரச்சாரத்துக்கு வரும்போது தகராறு ஏற்பட்டு பேச முடியாத சூழ்நிலை ஏற்பட்டு பேசிதான் தீர்வோம் அப்படின்னு இதே பஜார்ல போராட்ட களம் அமைத்த காலங்கள்லாம் உண்டு. அந்த மாதிரி கஷ்டப்பட்டு ஆரம்பித்த அமைப்பு இது. இன்னைக்கு இளைஞர்கள் இது அதிகமா இருக்கிறான், இளைஞர் இருக்கிறாங்க அப்படின்னா அறிவுள்ள சிந்தனை உள்ள இளைஞர்கள் சிந்தித்துக் கொண்டு தனக்கு ஒரு அமைப்பு தேவை அப்படின்னும் போது என்ன நினைக்கிறான், எந்த நேரத்துல கூட்டாலும் ஒடியாடக்கூடிய ஒரே அமைப்பு தமுமுக. மத்த அமைப்பை சார்ந்து போனா ஏதாவது ஒரு கொள்கையை சார்ந்து போயிடுறான், இல்ல அப்படின்னு கேட்டா காசி சார்ந்து போயிடுறான், இல்லன்னா யாரையாவது கழுவிக்கிட்டே அமைப்பை வளர்த்துக்கிட்டு போயிடுறான். மனிதநேயத்தோடு நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு தேவைன்னா அது தமுமுக தான் வேணும் அப்படின்ற அடிப்படையில தான் இன்னைக்கு லால்பேட்டையில ஒரு 1000 இளைஞர்கள் இன்ஷா அல்லாஹ் தேர்ந்தெடுக்கலாம். என்னுடைய சொந்தங்கள் அது செஞ்சா இது செஞ்சா இது செஞ்சான்னு கற்பனையில பேசிட்டு இருக்கிறோம். இவன் செஞ்ச சேவையை நீ செஞ்சேன்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் உன்னை நீ சீர்தூக்கி பார்த்தனா இவன் நீ வந்து கால் தூசி கூட நிக்க மாட்ட. ரத்தன்னு கேட்டா உயிருக்கு காப்பாத்துறது ஓடக்கூடிய என் சகோதரன். இன்னைக்கு யாராவது அடிபட்ட ரத்த காயத்துல கிடைக்கும் போது தூக்கு போடுறது என் சகோதரன். இன்னைக்கு ஏதாவது உதவி தேவைன்னா மருத்துவ உதவினா சொந்த காசு தூக்கி போட்டு தூக்கிட்டு ஓடுறவன் என் சகோதரன். எத்தனை பேர் இந்த இளமை பருவம் இல்லாத இருக்கிறவங்க எத்தனை பேர் இந்த சேவையை இந்த ஊர்ல செஞ்சாங்க? 1997 நாங்க பொறுப்பு வாங்கினோம். அதற்கு முன்பு பக்கத்தில் இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன்ல போறது கூட நமக்கு தெரியாது. எதுவாக இருந்தாலும் ஊர் கட்டுமானம், ஊர்ல வந்து பேசணும், தனிப்பட்ட முறையில போக முடியாதுன்னு இருந்துச்சு. தகத்தெறிந்து உரிமையை போராட களம் இறங்கி போராடும் என்று சொல்லிக் கொடுத்தது தமுமுக. அதை வந்து கையில எடுத்து நீங்க இருக்கிறான். இன்னைக்கு தப்பா போயிட்டான் அப்படின்னா இங்க இருக்கிற இளைஞர் என்னென்ன தவறான வழியில போயிட்டாரு யாராவது நிரூபிக்க முடியுமா? எதுக்கு எடுத்தாலும் இளைஞர் கூட்டம் இளைஞர் கூட்டம்னா இளைஞர்களை வந்து என்ன செய்யறோம், நம்ம வந்து செம்மப்படுத்துறோம். இளைஞர் எல்லாத்தையும் ஒருங்கிணைக்கிறோம், செம்மப்படுத்துறோம், சேவையை சொல்லித்தரோம். நம்ம அவங்ககிட்ட எதுவுமே எதிர்பார்க்கல, ஆர்வமா வரா. நீங்க வச்சுக்கிற அமைப்புக்கு கூட்டம் வரல, ஆர்வமா வரல அப்படின்னா என்ன காரணம்? நீங்க அவங்களை செம்மப்படுத்தல, அவங்களுக்கு தேவையானதை நீங்க செஞ்சு கொடுக்கல, அதனால வந்து உங்களோட இல்ல. உங்களோட இல்லைன்ற ஒரே காரணத்துக்காக இளைஞர்களை வந்து தவறாக பேசுறது. இனி வரும் காலங்களில் சேவை செய்ய வேண்டும் என்றால் இந்த இளைஞர் ஓடி சேவை செய்யற அளவுக்கு நம்மளால சேவை செய்ய முடியுமா? நம்ம நெஞ்சில கை வச்சு பார்த்தா இளைஞர்களை பத்தி குறை சொல்லுவதை நீங்கள் நிறுத்திக் கொள்வீர்கள். நம்ம வீட்டில் இளைஞர் இருக்கிறான், நம்ம ஒரு இளைஞனாக இருந்தால் நீ முதுமை பெற்றிருக்கிறோம். அந்த முதுமை பெற்றக்கூடிய காலத்துல ஏதாவது நம்ம வாழ்க்கையில நல்லது செஞ்சிருக்கிறோமான்னு சிந்திச்சு பார்த்தா நம்மளுடைய சுய தேவைக்காக, நம்முடைய சுய லாபத்துக்காக செஞ்சிருக்க தவிர அல்லாவுக்காக என்றாவது நாம் செய்திருக்கிறோம் என்று நீங்கள் எண்ணி பார்த்திருந்தால் உங்களால விரல விட்டு ஒன்றது கூட வந்து ஒரே ஒரு பாயிண்ட் வராது. செஞ்சிருப்போம், சொந்தக்காரருக்கு செஞ்சிருப்போம், தெரிஞ்சவங்களுக்கு செஞ்சிருப்போம். எந்த சுயநலம் இல்லாம நான் ஒரு 10 தாட்டி ரத்தம் கொடுத்திருக்கிறேன் என்னுடைய வாழ்க்கைக்கு, 10 உயிரை காப்பாத்திருக்கிறேன் யாரா நெஞ்சில கை வச்சு சொல்ல முடியுமா? 10 பணம் தூக்கி இருக்கிறேன், 10 பேர் அடிக்கட்டும் போது அதை நான் தூக்கி இருக்கிறேன் யாராவது சொல்ல முடியுமா? சொல்றான் அப்படின்னா தமுமுகவுடைய சகோதரன் மட்டும் தான் சொல்ல முடியும். ஏன் தெரியுமா? சகிப்புத்தன்மையும் மனிதநேயம் கொண்ட ஒரே அமைப்பு தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம். அந்த அமைப்பினுடைய வலிமை தான் இந்த கூட்டம். எத்தனை நாளுக்காக செலவு பண்ணா மொத்தம் 4 நாள் வந்திருக்க மாட்டாப்ல யாசித் அரபாத் ஊருக்கு வந்து அப்ப கூட்டம் நடக்குது, நான் வரணும், நம்ம ஊருடைய செய்தி நம்ம பேசுவோம், நம்ம ஊர் செய்தி நம்ம பேசலாம், வெளியூர்காரங்க பேசுவாங்க, மத்த செய்தி அவங்க பேச, நம்ம ஊர் செய்தி நம்ம பேசுவோம் அப்படின்ட்டு. பிரச்சனை நமக்குள்ள இருந்தா, கருத்து வேறுபாடு நமக்குள்ள இருந்தா, நீ என்ன கூட்டு வீட்டுல சொல்ல, நான் உன்ன கூட்டு வீட்டுல சொல்லலாம். பிற அமைப்புகளோடு சேர்ந்து ஒட்டுமொத்தமா இந்த சமுதாயத்தை தீவிரவாதி சித்தரிக்கிறதுக்கு வேற ஒரு ஆளை கூட்டு வருது. இது என்ன பழக்கம்? இந்த சமுதாயத்துல நாதியற்று கடந்த இந்த சமுதாயத்துல தீவிரமாக செயல்பட்டு இந்த சமுதாயத்துக்கு முன்னோடியாக இருக்கக்கூடிய இந்த அமைப்பு வந்து தீவிரவாதிகளா? இந்த சமுதாயத்துக்கு தீவிரமாக பாடுபடுறதா நீங்க கொடுக்கக்கூடிய பட்டமா? 2006 எலெக்ஷன்ல நீங்க ஜெயிச்சு வந்து கோட்டைக்கு போறீங்களே, இந்த தீவிரவாதிகளுடைய ஓட்டு இல்லாம தான் நீங்க கோட்டைக்கு போறீங்களா? முன்னாள் அமைச்சரை பார்த்து நான் கேட்கிறேன், MRK அவர்களே, நீங்க பேசும்போது உங்களோடு யார் வேணாலும் கூட்டணி இருக்கலாம், இன்று நாங்கள் இருக்கலாம், நாளைக்கு யார் வேணா இருக்கலாம், கிடைச்ச மேடையில எப்படி வேணாலும் பேசணும். நம்ம பேசும்போது அதுக்கு கண்டிப்பாக கவுண்டர் கிடைக்கும். நான் பல முறை 4 முறை 5 முறை தீவிரவாதி தீவிரவாதின்றீங்களே, எங்க நாங்க குண்டு வச்சோம்? எங்க வந்து நீங்க எடுத்து கொடுத்தீங்க? ஆடூருக்கு ரோடு போடுவதற்காக போராடிய போராட்டத்துல வந்து நானும் ஜின்னாபாய் இருந்தோம். ஜின்னாபாயுடைய வலிமை தாங்க முடியாம அவரை தீவிரவாதின்னு குண்டு வச்சான்னு உள்ளத்துக்கு போட்டேன். அல்ல 5 நாள்ல மாவட்டத்தில் வெளியே கொண்டு வந்த தமிழ்நாட்டுடைய ரெக்கார்ட் பிரேக் ஆகணும். அந்த காரணத்துக்கு யார் காரணம்? நீ காரணம். இதே பக்கத்து ஊர் ஆடூருக்கு ரோடு வசதி இல்லைன்னு மக்களுக்காக போராடிய ஒரே குற்றத்திற்காக என் அருமை சகோதரர் SM Jinnabhai என்ன வந்தாரு? வெடிகுண்டு சுப்பையா சப் இன்ஸ்பெக்டர் மேல இதே கைகாட்டில பைப்பொடி குண்டு வீச வந்தாருன்னு சொல்லி கேஸ் வந்து புனைக்கப்பட்டுச்சு. அதே கவர்மெண்ட் ஜெயிச்ச பிறகு அந்த கேஸை தள்ளுபடி பண்ணாங்க. அப்ப தீவிரமாக எங்களை தீவிரவாதி சித்தரிச்சுட்டு நீங்களே தீவிரவாதி இல்லைன்னு நீங்களே கேஸ வாபஸ் வாங்குறீங்கன்னா இப்ப யாரு இங்க தீவிரவாதி? உங்களை எகுத்தா நாங்க தீவிரவாதியா?
கடந்த முறை 40 40 எம்பி சீட்டு போனீங்களே, 40 40 யார் உங்களுக்கு உழைச்சது? ஒட்டுமொத்த சிறுபான்மை ஓட்டுக்கும் பம்பரம் போல சுழன்று, தேனீக்களை போல சுழன்று, எந்தவித எதிர்பார்ப்பு இல்லாம ஒரே ஒரு எம்பி சீட்டு நாங்க கேட்கல. சமுதாயத்தினுடைய முன்னேற்றத்தை கருதி இடஒதுக்கீடை அந்த அவதியிலிருந்து மீட்டெடுப்பதற்காக தீவிரமாக நாங்கள் செயல்படுகிற தீவிரவாதி. வேற என்ன தீவிரவாதி நாங்க செஞ்சிட்டோம்? மேடை போட்டு பேசிட்டு இந்த இளைஞர் கூட்டம் என்ன செஞ்சிருவாண்டு. ஒட்டுமொத்தமாக இந்த இளைஞர் கூட்டம் ஒன்று சேர்ந்துச்சுன்னா தலைமையினுடைய வேண்டுகோளுக்கும் ஒழுக்க மாண்புக்கும் கட்டுப்பட்டு இருக்கிற கூட்டம் கட்டுக்கு அடங்கலன்னா அவன் இஷ்டத்துக்கு அவன் போயிருவான். அதான் வாழ்க்கை நெறி. அதனால இனி வரும் காலங்களில் எங்களுடைய அமைப்பையோ எங்களுடைய சமுதாயத்தையோ தீவிரவாத சமுதாயம் என்று நீங்கள் எச்சரிப்பீரானால் உங்களை கண்டித்து பெரிய லெவலில், பெரிய மாவட்ட அளவில் மற்றும் மாநில லெவலில் நீங்கள் தீவிரவாத இஷ்டத்தை வாபஸ் ஆகும் வரை போராட்டம் நடைபெறும் என்பதை எச்சரிக்கையாக இந்த பொதுக்கூட்டம் மாநாடு தெரிவித்துக் கொள்கிறோம். யார் தீவிரவாதி? ஒட்டுமொத்தமாக இருக்கிறோம் அப்படின்னா காசை போட்டு நடத்துறோம். யார்கிட்ட டிமாண்ட் பண்ணி காசு வாங்கி நாங்க நடத்தல கூட்டம். ஒருத்தவங்களுடைய பாக்கெட் எக்ஸ்பென்ஸ் போட்டு நீ கூட்டம் நடத்தலாம். அந்த அடிப்படையில் தான் இங்க நடந்துட்டு இருக்குது. அடுத்ததாக நம்ம அப்துல் ரஹ்மான் எம்பி அவங்க இதுவரை எம்பி ஆகி இந்த தமிழ்நாட்டுக்கு என்ன செஞ்சான்ற செய்தி யாருக்கும் தெரியாது. அவரு எங்களுடைய மூத்த தலைவரை வந்து சாடி பேசக்கூடிய அளவுக்கு அவரு டெவலப் ஆயிட்டார். என்னன்னு கேட்டா அவருக்கு ஜனநாயக நாடு. யாருக்கு ஜனநாயக நாடு மைக்க கிடைச்சாலும் யார் யாரை பத்தி பேசுறேன்னு தெரியாத அளவுக்கு இன்னைக்கு இருக்குது. அப்துல் ரஹ்மான் என்பவரை யாருன்னே தெரியாது. ஆக்சுவலா மாநில தலைவருக்கு கொடுக்கப்பட்ட சீட்டை பறித்து நீ போய் ஓரமா உக்காரு, வேற ஒருத்தருக்கு தான் எம்பி சீட்டு கொடுத்து அவரு டிஎம்கே பேனர்ல ஜெயிக்க வச்சார். முஸ்லீம் லீக்கார கிடையாது. டிஎம்கே உடைய உறுப்பினர் கார்டு வச்சு டிஎம்கே கேண்டிடேட்டா நின்று நீ வேலூர் தொகுதியில ஜெயிச்சுட்டு நீ வந்து உன்னுடைய சுய சின்னத்தில் கூட நிக்க முடியாத திராணி இல்லாத எம்பி நீ சொந்த சின்னத்தில் நின்று வென்ற மாவீரடா என் தலைவர். சொந்த சின்னத்தில் நின்று தன்மானத்தை காத்து இந்த சமுதாயத்தின் மீது பற்று இருக்கிறது என்று பறைசாட்டிய ஒரே அமைப்பு மனிதநேய மக்கள் கட்சி. நீ சாடுற, யார் யார் சாடுறதுன்னு தெரியாம போயிடுச்சு. என்ன காரணம்? தகாதாரம் இல்ல. மேடை போட்டா எதை வேணா பேசலாம், யார் எதை பேசுறாலும் கவலை இல்ல. அவனை திட்டு இவனை திட்டுன்னு மேடை நாகரிகம் தெரியாம நீங்க சொல்றதுனால தான் இது கவுண்டர். உங்களை நான் திட்டல, இதுல நீங்க சரி செஞ்சீங்கன்னு உங்களுக்கு நாங்க பாடம் புகட்டுறோம். அதனால ஒழுக்கம் உள்ள ஒரு மூத்த தலைவரை உன் கட்சியே நீ உன்னை வந்து அங்கீகரிச்சாங்கன்னு தெரியாது. முஸ்லீம் லீக் சார்பா நீ சொல்லிக்கிற தவிர முஸ்லீம் லீக்குன்னு தனி அடையாளம் வச்சு இவனுக்கு அங்கீகாரம் வாங்கி நிக்க முடியுமா?
காதர் மைதீன் தலைவர் அவங்களா நின்றாங்களா? இதுவரை நிற்கவில்லை. அவங்க டிஎம்கே உடைய உறுப்பினர் கார்டு வாங்கி அதன் பிறகுதான் அவங்க நிக்கணும் கட்சியிலேயே. இதான் அவருடைய சூழ்நிலை. அவரு வந்து நம்ம மூத்த தலைவரை சாடி பேசுவது என்ன? ஏன் சாடி பேசுற, என்ன தவறு? உன்னால நேருக்கு நேரு வந்து கருத்தர்களை உட்கார்ந்து விவாதம் பண்ண தயாரா? இதே மாதிரி ஒரு பொதுக்கூட்ட மேடையை வைக்கிறோம். நீ எம்பி, நீ வா, மூத்த தலைவர் வர வைக்கிறோம். நீ சொன்ன கருத்தை மேடையில பகிரங்கமா பேசு, மூத்த தலைவர் பேசுவாரு. சொல்லக்கூடிய கருத்தை மக்கள் மன்றத்துல வைப்போமா? தனிப்பட்ட முறையில வந்து பேசிட்டு போனாலும் ஒண்ணும் கிடையாது. முடிவெடுங்க. இன்னைக்கு உங்களால தெரிவிக்க முடியலன்னா தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய நகர அலுவலகம் காகிதமில்ல சாலையில இருக்குது. அங்க வந்து இந்த விஷயம் சம்பந்தமா விவாதம் பண்ண நீங்க தயாரா அப்படின்னா மூத்த தலைவரை அழைத்து வருவதற்கு நாங்கள் பொறுப்பேற்றுக் கொள்கிறோம். உள்ளாட்சி தேர்தல் நடந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு வருஷம் ஆக போகுது. இளைஞர் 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 ஒரு பையன் தான், யாசி தரப்பாத்துன்னு ஒரு பையன், திருமணம் ஆகாதவர் தான் இந்த எலெக்ஷன்ல நின்றார். அந்த ஒரு இளைஞனை, சின்ன பையன், அவனால ஒண்ணும் தெரியாது, அவனை வச்சுட்டு என்ன செய்ய போறீங்க, சின்ன பிள்ளைகளை வச்சு ஏன் அமைப்பு நடத்த போறீங்கன்னு சொன்ன நீங்க அந்த ஒரு இளைஞனை பார்த்து மிரண்டு ஒட்டுமொத்த கட்சியும் கூட்டணி சேர்றான். இதுல எந்த கட்சி எந்த கட்சி கூடிய கூட்டணி எல்லாம் கிடையாது. இதுல முஸ்லீம் அமைப்புகள் எந்த அமைப்பு எல்லாம் கிடையாது. எல்லா அமைப்பும் எல்லாரோட சேர்றான். காரணம், வலுவான அமைப்பு தமுமுக என்ற காரணத்தினால்தான் யார் யாரெல்லாம் கலர் கலரா கொடி வச்சிருக்கிறவங்க, எப்ப பேசாலும் நாங்க மத்தனா உத்தமே, மத்தவனா வந்து பொய்யானவன் சொல்றவங்க, புரியுதா உங்களுக்கு? நாங்க தான் தேசிய பாரம்பரியத்துன்னு வந்து சொன்னவங்க, ஒட்டு மொத்தமா நாங்க தான் முஸ்லீம்னு சொல்றவங்க, இவங்க எல்லாம் இந்த ஒரு சின்ன இளைஞனை என்ன செய்யணும், அவனை எப்படியாவது வீழ்த்த வேண்டும் என்பதற்காக மேல ஒரு கூட்டணி, கீழே ஒரு கூட்டணி. உலகத்திலேயே இப்படி ஒரு கொடுமை LALPET தவிர எங்கேயுமே நடக்கல. அந்த கொடுமை இந்த லால்பேட்டையில் தான் நடந்துச்சு. இளைஞர்களை பார்த்து பயந்து யார் யாரோடு சேர்ந்தாலும் தமுமுக ஜெயிச்சு விட்டால் நிச்சயமாக வென்றெடுத்து விடுவார்கள், ஊரே அவங்க கைக்கு வந்து நின்று பயம் வந்து போச்சு. அப்ப என்ன காரணம்? ஒட்டுமொத்தமாக ஊரை ஆளக்கூடிய திறன் இந்த தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் இருப்பது என்று கருதியனால்தான் ஒட்டுமொத்தமா சூழ்ச்சி வேலையை நீங்க பண்ணீங்க. அல்லா நாடுல அல்லா நாடு இருந்தால் என்றால் என்னுடைய சகோதரன் வெற்றி வாகை சூடி இந்த ஊரினுடைய பேரூராட்சி மன்ற தலைவராக வந்திருப்பான். இப்படி பல்வேறு சூழ்ச்சியின் அடிப்படையிலேயே இருக்கக்கூடிய இளைஞர்களை இந்த மாதிரி எல்லா வகையிலுமே சூழ்ச்சி பின்னல், சூழ்ச்சி, அவதூறு, வளர விடாம ஆக்குறது, இதுவே காரணமாக எடுத்துக்கொண்டு ஊரினுடைய எந்த நல்ல விஷயம் இருந்தாலும் தமுமுக காரன் தேவை. ஊருக்கு ஏதாவது நன்மை தேவைன்னா தமுமுக தேவை.
ஊரினுடைய முக்கிய பொறுப்புக்கு தமுமுக காரன் வரதை வந்து தடுக்கணும். இதுதான் இந்த ஊருடைய சில விஷமிகளுடைய நோக்கமா இருக்குது. அந்த நோக்கத்தை சிதைக்க வேண்டும் என்றால் இனிவரும் காலங்களிலே நம்மளுடைய செயல்பாடுகளை இன்னும் சீர்தூக்கி இன்னும் சிறப்பாக செயல்பட வேண்டும் என்பதுதான் நம்மளுடைய ஆவா. என்ன செய்யணும்? யார் யாரெல்லாம் நம் மாற்று கருத்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை எல்லாம் நேராக அழைத்து நாம் என்ன செய்து கொண்டு இருக்கிறோம் என்பதை முதலில் அவர்களுக்கு விளங்க வைக்க வேண்டும். சேவை என்றால் என்ன, தமுமுக என்ன, அவங்க என்ன நினைச்சிருக்கிறாங்கன்னா பல்வேறுபட்ட அமைப்புகள் இருக்கிற மாதிரி, கலர் கலரா இருக்கிற மாதிரி இது ஒரு அமைப்புன்னு நினைச்சுக்கிட்டு தான் இந்த முஸ்லீம் அமைப்புன்னு பார்த்துருக்கிறான். தமுமுக என்பது எந்த விதமான சுயநலமின்றி மறுமையினுடைய வெற்றிக்காகவே செயல்படக்கூடிய அமைப்பு என்று ஒரு மனிதன் தன்னிகர் எல்லாம் விளங்கிவிட்டான் என்றால் நிச்சயமா ஃபித்னா பண்ண மாட்டான். இந்த அமைப்பில் வந்து தன்னை இணைத்துக் கொள்வான். தன்னை இணைத்துக் கொள்ளக்கூடிய அந்த சகோதரன் நிச்சயமாக நல்ல ஒரு மனிதனாக மூமினாக வாழ்வான். மார்க்கம் இருக்குதுன்னு சொல்லக்கூடிய எந்த அமைப்பு தன்னை என்ன தப்பு இருக்குதுன்னு இதுவரை அலசி ஆராயவே இல்லை, சுய பரிசோதனை பண்ணவே இல்லை. அடுத்தவங்களை பத்தியே பேசிட்டு இருக்கணும், எழுதுறது அடுத்தவங்களை பத்தியே எழுதிட்டு இருக்கணும். தன்னை பத்தி வந்து யார கவலைப்படல, உன்னை வந்து யாரும் மதிக்கல, நீ என்ன பேசுற காதுல கூட வாங்கலனாலும் திரும்ப திரும்ப கோபத்தை உண்டாக்கி கோபத்தினுடைய பலனாக ஏதாவது வருதா, அதுல ஏதாவது பிரச்சனை வருதா, அதுல ஏதாவது குளிர் காயணுமா என்ற அடிப்படையில தான் பல்வேறுபட்ட அமைப்புகள் தமுமுகவுடன் நேரடியாகவும் மறைமுகமாக மோதி வருது. இப்ப சில அமைப்பு ஆரம்பிச்சிருக்கிறாங்க, பார்த்தா போர்ஸா போற மாதிரி இருக்கும், மக்கள் கொண்டு போய் சேர்வான். காரணம், கொள்கை என்பது எதுவும் கிடையாது. முதல் முதலிலே 1995 தமுமுக ஆரம்பிப்பதற்கு முன்பு எந்த விதமான அமைப்பினுடைய நிர்வாக சட்டம் யாருக்கும் தெரியாது, எப்படி அமைப்பு நடத்துறன்னு யாருக்கும் தெரியாது. எல்லாத்துக்குமே முன்னுதாரண தமுமுக. ஒரு பொதுக்கூட்டத்தை எப்படி போட்டு கொண்டு வரணும், எப்படி மக்களுக்கு கட்டுப்படுத்த வேண்டும், தமுமுக தான் எல்லாருக்கும் முன்னுதாரணம். ரத்தத்தை கொடுக்க வேண்டும், ஒரு ஆன்மாவை வாழ வைக்க வேண்டும் என்றால் அந்த தியாகத்தை செய்வதற்கு முன்வருவதற்கான கூட்டத்தை உண்டாக்கியது தமுமுக. இன்னைக்கு 10 அமைப்பு அதை செய்யலாம். ஆம்புலன்ஸ் சேவை இது 99 இல்ல 100வது ஆம்புலன்ஸா இருக்கும். இந்த ஆம்புலன்ஸை லால்பேட்டையில அர்ப்பணிக்கிறது மூலியமா இங்க இருக்கக்கூடிய சகோதரர்களுக்கு என்னால் வருமானம் வந்து குடும்பம் ஓட போதா? ஒண்ணு இல்ல. பாதிக்கப்பட்டு உயிருக்கு போராடக்கூடிய சகோதரர்களை உயிர் காக்க வேண்டும் என்ற நல்லெண்ண அடிப்படையிலே இந்த ஊரில் உள்ள வெளிநாட்டு வாழ் சகோதரர் ஒன்று சேர்ந்து இன்னைக்கு ஆம்புலன்ஸ் அர்ப்பணிக்கிறதுக்கான வாய்ப்புகளை உண்டாக்கி இருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் மாநில நிர்வாகி மூலியமாக அர்ப்பணிப்பாங்க. இந்த சேவையை இந்த சேவையை நம்ம செய்யறோம் மறுமையில வெற்றி அடையணும் என்ற ஒரே காரணத்துக்காக. மருத்துவ முகாம்கள், கல்வி முகாம்கள், நல்லொழுக்க பயிற்சி முகாம்கள், உங்களை பயிற்சி பட்டறையிலே வைத்து சிறந்த களம் அமைத்து நல்ல மனிதராக வாழ வைக்க வேண்டும், மூமினாக வாழ வேண்டும். மறுமையிலே நீங்கள் வெற்றி பெற்று நிச்சயமாக கேள்வி கணக்கு இல்லாமல் சொர்க்கம் அடைய வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கம் தான் தமுமுகவுடைய நோக்கம். அந்த நோக்கத்தை கொண்ட இளைஞர் கூட்டம் தான் இங்க இருக்குது. இளைஞருடைய கூட்டம் இல்லாம எந்த ஒரு வெற்றியும் யாராலையும் கொள்ளிடவே முடியாது. இளைஞர் இருந்தால்தான் வெற்றி கொள்ள முடியும். வயதானவங்க என்ன செய்யலாம்? ஐடியா கொடுக்கலாம், இங்க போலாம் அங்க வரலாம். ஃபீல்டில் இறங்கி காரியம் செய்ய வேண்டும் என்றால் நிச்சயமாக இளைஞர் கூட்டம் வேணும். இந்தியாவுடைய முதுகெலும்பே இளைஞர்கள் தான். அதனால இளைஞர் கூட்டத்தை வச்சுதான் நம்ம எதுவுமே செய்ய முடியும். ஆகவே இந்த இளைஞர் கூட்டத்தை மீண்டும் மீண்டும் தவறாக சித்தரிக்காதீர்கள், கற்பிக்காதீர்கள். பல கூட்டணியில் இருக்கக்கூடிய நீங்கள் சமுதாய ரீதியான பிரச்சனை வரும்போது ஒன்றுபடணும். நீங்க மேடை போட்டு சமுதாயத்தை திட்ட ஆரம்பிக்கிறீங்க. திட்டியவர்களை நாம் திட்டினோம், திட்ட வைத்தவர்கள் நம்ம திட்டல. ஏன் திட்டல? சரி, அவர் தெரியாம செஞ்சிட்டாரு, இந்த ஒரு டைம் அவருக்கு என்ன செய்வோம், அவரை விட்டுடுவோம், அவருக்கு வந்து இன்ஷா அல்லாஹ் நம்ம ஒரு மன்னிப்பு கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்றோம். யாரு தவறு செஞ்சா நேரடியா தான் களம் இறங்குமே தவிர இந்த பின்னாடி போய் குத்துறது முன்னாடி போய் குத்துறது தமுமுகவுடைய பழக்கம் இல்ல. நேரடியா களம் அமைக்க வேண்டும் என்றால் ரோட்டில இறங்கி களம் அமைப்போம். புறமுதுக்கு காட்டி ஓடி இவன்ட்ட சொல்லி அவன்கிட்ட சொல்லி புறமுதுக்கு காட்டி யார்ட்டையும் ஓட மாட்டோம். எதுக்குன்னு முடிவு பண்ணிட்டாலும் சரி, சமுதாயத்துக்கு ஒரு போராட்டத்தை பண்ண வேண்டும் என்று அடிப்படையில் இருந்தாலும் சரி, நிச்சயமாக அறிவித்து விட்டு ரோட்ல கிளம்பி இறங்குவோம். மத்தவங்க மாதிரி அறிவிக்காம ரோட்டை மறிக்கிறது, அறிவிக்காம முற்றுகை செய்கின்ற போராட்டத்தை ஒருபோதும் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் செய்யாது. என்ன காரணம்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி இருக்கிறாங்க, எதை எப்படி செய்த வாழ்க்கை நெறியா ஏத்துக்கிறேன்னு சொன்னாங்களோ அதை ஏத்துக்கிட்டு நம்ம நடக்கிறதுனாலதான் இந்த மாதிரி நம்ம செஞ்சிட்டு இருக்கிறோம். அதனுடைய வழிமுறையில் வாழக்கூடிய நாம் இனி வரும் காலங்களிலே நெல் லால்பேட்டையை வியர்ச்சி அளிக்கக்கூடிய அளவுக்கு நம்மளுடைய செயல்பாடை உயர்த்திக் கொள்வோமா?